வணக்கம். இது tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேங்காய் அறுவடை தொடர்பில் வெளியான தகவல். நீதிமன்ற படியேறப்போகும் மற்றொரு முன்னாள் அமைச்சர். பாதாள உலக குழுக்களுடன் நேரடி தொடர்பில் அரசியல்வாதிகள், அம்பலமாக போகும் பெயர்கள். விடுதலை புலிகளை நினைவுகூர பாதுகாப்பு வழங்கும் அரசு, நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு. சபையில் ஸ்ரீதரனை உரையாற்ற விடாமல் குழப்பம், கொந்தளித்த அர்ச்சுனா. தமிழர்களின் இன அழிப்பிற்கு துணை போகிறாரா அனுர, சாணக்கியன் சீற்றம். தேசபந்துவை கொலை செய்ய சதித்திட்டம், அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு கொலை அச்சுறுத்தல், ஐபி முகவரி சிக்கியது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இந்த விடயத்தினை லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் அஜித் ஜெயவர்த தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மற்றும் ஜூன் மாதங்களில் இலங்கையில் நானூற்று எழுபத்து ஏழு மில்லியன் தேங்காய் அறுவடை செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த ஆண்டில் தோராயமாக ஐநூற்று ஐம்பத்து ஐந்து மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு ஒரு தேங்காயின் விலை ரூபா நூற்று அறுபத்து மூன்றாக நிர்ணயிக்கப்படும் போது தேங்காய் அதிகமுள்ள பகுதிகளில் இது நாட்டின் தேங்காய் தொழிலிற்குரிய குறிப்பிடத்தக்க ஊக்கமாகும் என்பதோடு இதனை தேங்காய் முக்கோணம் என்று அழைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இதேவேளை கடந்த சில நாட்களாக இலங்கையில் தேங்காயின் விலை சில பிரதேசங்களில் அதிகரிப்பை பதிவு செய்திருந்தது. மேலும் நூற்று எண்பது ரூபாவிற்கு விற்கப்பட்ட தேங்காய் இருநூற்று இருபது ரூபாய் முதல் இருநூற்று நாற்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமன் ஜெயக்கோடி தெரிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடான நியமனங்கள் தொடர்பாகவே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகாரங்கள் மற்றும் வறண்ட மண்டல மேம்பாட்டு அமைச்சராக இருந்த காலத்தில் உலர் மேம்பாட்டு அமைச்சின் திட்ட பணிப்பாளராக எச் எம் சந்திரவன்சவை உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் நியமித்தமை மற்றும் அவரது அமைச்சகத்திற்குள் உள்ள பதவிகளுக்கு பல நெருங்கிய கூட்டாளிகளை சட்டவிரோதமாக நியமிப்பதில் செல்வாக்கு செலுத்தியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி பதினான்கு முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை செய்யப்பட்டதாக கூறும் பதினோரு குற்றச்சாட்டுகள் இந்த குற்றப்பத்திரிகையில் உள்ளன. பாதாள உலக நடவடிக்கைகளுடன் நேரடி அரசியல் தொடர்புகளை வைத்துள்ள அரசியல்வாதிகளை புலனாய்வு சேவைகள் கண்டுபிடித்துள்ளதாகவும் காவல்துறை விசாரணைகளுக்கு பின்னர் அத்தகைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். புலனாய்வு அறிக்கைகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் முன்னாள் அமைச்சர், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மற்றும் தற்போதைய மாகாண அரசியல்வாதிகள் பத்து சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பல்களுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்ய காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். பாதாள உலகத்துடனான அரசியல் தொடர்புகள் பாதாள உலக நடவடிக்கைகள் அதிகரிப்பதற்கு பங்களித்துள்ளதாக புலனாய்வு அறிக்கைகள் வெளிப்படுத்துவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். விடுதலை புலிகளை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் அரசாங்கம் இராணுவத்தினரை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு இடையூறு விளைவிக்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்திருந்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் இராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றையாட்சிக்காகவும் என்றும் நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் இராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனியார் விமானத்தில் வியட்நாமிலிருந்து வருகை தரும் அளவுக்கு தேர்தலுக்கு வழங்கிய முக்கியத்துவத்தை ஜனாதிபதி இராணுவ வீரர்களுக்கு வழங்க வேண்டும். அதேவேளை யுத்தத்தில் உயிர் நீத்த படை வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு சகல முன்னாள் அரச தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். விடுதலை புலிகளை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு காவல்துறை மற்றும் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆனால் இராணுவத்தினரை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்தில் இராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சியடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றன. தற்போது பாதாள உலக குழுக்கள் தலைதூக்கியுள்ளன. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்பெடுப்பதில் பிரயோசனம் இல்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan உரையாற்றும் போது சபையில் அமளிதுமளி ஏற்பட்டது. நிலையியல் கட்டளையின்படி சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்ட போதும் அவரை உரையாற்ற விடாமல் எதிர்க்கட்சியினர் கடும் கூச்சலிட்டுள்ளனர். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதனாலேயே சபையில் இவ்வாறு குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆளுங்கட்சி உறுப்பினர்களான விமல் ரத்நாயக்க மற்றும் வசந்த சமரசிங்க மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆகியோரே இவ்வாறு குழப்பத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் குழப்பத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டிலே கடந்த ஒரு நாடாளுமன்ற அமர்வில் தான் வெளியேற்றப்பட்டதாகவும் இப்போது இவ்வளவு பேர் சபையில் குழப்பத்தை ஏற்படுத்தியதை பார்த்து கொண்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இலங்கையிலே தமிழ் மக்கள் மே பதினெட்டாம் திகதி நினைவேந்தலின் போது கொல்லப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும்போது நாட்டினுடைய ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க மே பத்தொன்பதாம் திகதி போரினுடைய வெற்றி விழாவை கொண்டாடும் நிலையில் உள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே இந்த விடயத்தினை அவர் தெரிவித்திருந்தார். ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக தொடர்ச்சியான கருத்துக்களை வெளியிடுகின்ற அரசாங்கம் உண்மையிலேயே போர்க்குற்றங்களை புரிந்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பை வழங்கலாம், விசாரணைகளை ஆரம்பிக்கலாம். ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை, சர்வதேச விசாரணையும் இல்லை. தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் அனுர அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்று திட்ட தெளிவாக தெரிகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு தென்னகோனை கொலை செய்வதற்கான பொறுப்பு சிறை தண்டனை அனுபவிக்கும் சமன்குமார என்பவரிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருந்தார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சினைபர் தாக்குதல் மூலம் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்ற தகவல் பொய்யானது என்று உறுதி செய்யப்பட்டதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். மின்னஞ்சல் மூலம் அவருக்கு இவ்வாறு மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஜெர்மனி, நெதர்லாந்து ஐபி முகவரிகளை வைத்திருப்பவர்களே இந்த மின்னஞ்சல் மிரட்டலை விடுத்திருக்கிறதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.